வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி வந்து பாக்கியலட்சுமி நாடகத்தை பற்றி பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி நாடகத்தில் இன்றைக்கி கோபிநாத்தும் அவங்க அம்மாவும் தனி குடுத்தனம் போகிறாங்க. தனி குடுத்தனம் போகிறதுக்காக திங்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேம்மான்னு சொல்லிட்டு அம்மாட்ட சொல்லிட்டு மகன் வெளியில் வராரு. இந்த நேரம் செல்வி வீட்டுக்காரர் உள்ளே வராரு. உள்ளே வந்து சத்தம் போடுறாரு. ஏன் என் பிள்ளைய அடிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் கோபிநாத் என்ன சொல்கிறாருன்னா, யார் யா நீ, யாரை அடித்தாங்க நாங்கள், என் பையன் நான் செல்வி வீட்டுக்காரரு, என் பையனை நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாரு. சண்டை போடும்போது உன் பையனை கூப்பிடு, பெரிய பையனை கூப்பிடு, அவன் தான் அடிச்சானாமே கூப்பிடு. சரின்னு அவங்களாம் எல்லாரும் வெளியில் வராங்க. வெளியில் வரும்போது சண்டை கொஞ்சம் பெருசாகுது. இவர் அடிக்க போகிறாப்புல. செழியன் வந்து திருப்பி அவரை போய் அடிக்க போகிறாப்புல. அட்ரா அட்றான்னு கத்துறாரு. கத்துனவுடனே ஈஸ்வரி அம்மா சொல்கிறாங்க, நீ கோபி நீ வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணுப்பா அப்படின்னு. போலீஸுக்கு ஃபோன் பண்ணு, போலீஸை கூப்பிடு, எனக்கு நியாயம் கிடைக்கட்டும் அப்படின்னு அவர் கத்துறாரு. அதுக்கு இடையில ரெண்டு பேர் வந்து வேடிக்கை பார்க்குற ரெண்டு பொம்பளைங்க வந்துட்டாங்க. அது வருவாங்க இல்லையா, எல்லா இடத்துலையும் வர்றது தானே. அப்போ வந்து பாக்கியலட்சுமி வந்து கையெடுத்து கும்பிட்றாப்புல, இனிமேல் அது மாதிரி நடக்காதுங்க, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு. ஆனால் அவர் விட மாட்டேங்கிறாரு. பொண்ணை கூப்பிடுங்கன்னு கூப்பிட்டு, ஏம்மா என் பையன் உன்னை துரத்தி துரத்தி ஏதாவது கஷ்டப்படுத்துறானா, லவ் பண்ணுறேன்னு டார்ச்சர் பண்ணானா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் விரும்பணும், அவன் மட்டும் தனிப்பட்ட முறையில் எதுவும் செய்யலைன்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லிருச்சு. சொன்னோடனே எல்லாருக்கும் கோவம் அந்த பொண்ணு மேலே திரும்புது. அது அந்த டைமில் பாக்கியலட்சுமி கையெடுத்து கும்பிட்டு நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாப்புல. அப்புறம் வந்து எழில் வந்து கூட்டிகிட்டு போய் அவரை வந்து ஒரு ஆட்டோவில் ஏற்றி அனுப்பிட்டாப்புல. அனுப்பிட்டு சொல்லுது அந்த பாக்கியலட்சுமி சொல்கிறாங்க, யாரும் அதை பற்றி பேச வேண்டாம், நான் போய் செல்விக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி ரெஸ்டாரண்ட் போய் செல்விகிட்ட பேசுகிறாப்புல. இந்த மாதிரி உன் புருஷன் வந்தார் செஞ்சாருன்னொன்னே அதுக்கு ரொம்ப வருத்தம், என்னக்கா செய்ய சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுது. அந்த பேசிகிட்டு இருக்கும்போது பெரியவங்கெல்லாம் உட்காந்து நம்ம பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம், பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பாக்கியலட்சுமி சொல்லும்போது, ஏக்கா எங்களோடையெல்லாம் உட்காந்து நீங்கள் பேசுவீங்களாக்கா, அதுவும் உன் மாமியாவும் புருஷன் பேசுவாங்களா, என்னக்கா சொல்கிற அப்படின்னு அது கேட்குது. நியாயம் தானே, அவங்க பேச மாட்டாங்க, அவங்க பெரிய ஆளுங்க, பணக்காரங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அப்படி இருக்காங்க, எங்களை பேச மாட்டாங்கக்கா, என்னன்றதை நம்ம பார்த்துக்குருவோம்க்கா, விட்டுருக்கா அப்படின்னு சொல்லி செல்வி சொல்கிறாப்புல. சரி சரி பார்த்துக்கலாம் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்கு என்னங்கிற நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு இதே தான் தொடர போகுது, சண்டை போட போகிறாங்க, பிரச்சனை பண்ண போகிறாங்க. இந்த பொண்ணு போய் இனியா போய் ஆகாஷா பார்க்க போக போகுது, ஆல் the best சொல்ல போகுது பரீட்சைக்கு படிக்கிறவனுக்கு. அதை சொல்லும்போது பிரச்சனை வரத்தான் போகுது. அது என்னங்கிறத நாளைக்கு பார்ப்போம்.